மாவீரன் அழகுமுத்து கோனாரு. சுதந்திர வீரனாக சீறிக்கிட்டு வராரு. சுதந்திர வீரனாக சீறிக்கிட்டு வாராரு. வீரன் அழகுமுத்து கோனாரு, எங்கள் மாவீரன் அழகுமுத்து கோனாரு. ஆறடி உயரத்தில அருவா பொடி உருவத்தில அடப்பறக்க ஆவேசமா வாராரு. வீரன் அழகுமுத்து கோனாரு, எங்கள் மாவீரன் அழகுமுத்து கோனாரு. கோகுல இனத்தினிலே கோனார் குல வம்சத்திலே, கோகுல இனத்துக்குள்ளே கோனார் குல வம்சத்தில் வீரன் அழகுமுத்து கோனாரு, எங்கள் மாவீரன் அழகுமுத்து கோனாரு. ஆறடி உயரத்தில அருவா பொடி உருவத்தில அனப்பறக்க ஆவேசமா வாராரு. வீரன் அழகுமுத்து கோனாரு, எங்கள் மாவீரன் அழகுமுத்து கோனாரு. நல்லா ஏத்து இன்னும் கொஞ்சம் சார்பு சார்பு சார்பு. ஹலோ. காரைக்குடி வண்டி கட்டி மேலச்செல்வனூர் மாடு கட்டி கட்டாளங்குளம் போய் வருவோம் ஆசை செல்லாயி. வீரன் அழகுமுத்தை வணங்கி வருவோம் நேச செல்லாயி. காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து கால ஓட்டி கட்டாளங்குளம் போய் வருவோம் ஆசை செல்லாயி. வீரன் அழகுமுத்தை வணங்கி வருவோம் நேச செல்லாயி. விதவிதமா வண்டி ஓட்டி வெள்ளு வண்டி தானும் ஓட்டி, விதவிதமா வண்டி கட்டி வெள்ளு வண்டி தானும் ஓட்டி கட்டாளங்குளம் போய் வருவோம் ஆசை செல்லாயி. வீரன் அழகுமுத்தை வணங்கி வருவோம் நேச செல்லாயி. ஓடு காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து கால ஓட்டி கட்டாளங்குளம் போய் வருவோம் ஆசை செல்லாயி. வீரன் அழகுமுத்தை வணங்கி வருவோம் நேச செல்லாயி.
கோகுலத்தின் தங்கம் ஐயா, கோனார் குல சிங்கம் ஐயா. கோகுலத்தின் தங்கம் ஐயா, கோனார் குல சிங்கம் ஐயா. கட்டாளங்குளம் போய் வருவோம் ஆசை செல்லாயி. வீரன் அழகுமுத்தை வணங்கி வருவோம் நேச செல்லாயி. காரைக்குடி வண்டி கட்டி மேலச்செல்வனூர் மாடு கொட்டி கட்டாளங்குளம் போய் வருவோம் ஆசை செல்லாயி. வீரன் அழகுமுத்தை வணங்கி வருவோம் ஆசை செல்லாயி. பீரங்கி குண்டுகளை எதிர்த்து வந்த கோணர் ஐயா, பீரங்கி குண்டுகளை எதிர்த்து நின்ற கோணார் ஐயா. எக்கோளமும் வணங்குதோவார் ஆசை செல்லாயி. வீரன் அழகுமுத்து கோணாரடி நேச செல்லாயி. காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து கால ஒட்டி கட்டாளங்குளம் போய் வருவோம் ஆசை செல்லாயி. வீரன் அழகுமுத்தை வணங்கி வருவோம் நேச செல்லாய். வீரன் அழகுமுத்தை வணங்கி வருவோம் நேச செல்லாய். வீரன் அழகுமுத்தை வணங்கி வருவோம் ஆசை செல்லாயி. நன்றி. இன்னும் ஒரே ஒரு சாங் பாடுவோம், அதோட கதையை பார்த்துப்போம். காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கோனாருடைய பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கோனாருடைய பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. கோனாருடைய பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, அழகு முத்து பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. அழகு முத்து கோனார் ஐயா, கோனார் மகன் சொன்னார் ஐயா. அழகுமுத்து கோனார் ஐயா, கோனார் மகன் சொன்னார் ஐயா, அத்தி மர பாரு என்ன பேசுது கோனார் பேரு. ஆமா, அத்தி மர பாரு என்ன பேசுது கோனார் பேரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கோனாருடைய பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, அழகு முத்து பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஜாதி ஐயா, பற்று உள்ள வம்சம் ஐயா. வீரமுள்ள ஜாதி ஐயா, பற்று உள்ள வம்சம் ஐயா. தமிழ்நாடு பூரா என்ன பேசுது இந்த பேரா. ஆமா, தமிழ்நாடு பூரா என்ன பேசுது, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது அழகு முத்து கோனார் பேரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. கோனாருடைய பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, அழகு முத்து பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கோனாருடைய பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, அழகு முத்து பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. நன்றி, உங்கள் அன்புக்கு ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நான் இப்ப முட்டை பரிச்சாலையை சந்திக்க போறேன். கங்கத்தில் பட் பட் ஜாமியார்.
அவ்வளவுதான் பாட்டு.
வாங்க சாமி. அதெல்லாம் மச்சாங்கச்சான்றதெல்லாம் மேடைக்குள்ளதான். உணர்ச்சி வசப்பட்டு சாரி. நீங்க நாலு பேர் எழுந்துச்சு போங்க பாய்.
ஓம் கிரீம் ஐஸ்கிரீம்.
வணக்கம் பிள்ளையார்.
தம்பி யாருன்னு கேட்டேன். யார் யா நீங்க?
யூரியா பொட்டாசு சல்பட்டு வந்து கொய்யாக்காவுக்கு வைக்கலாம். யூரியாண்டியில் என்ன?
நீங்க யாருன்னு கேட்டேன் உங்களை.
யார்?
யாரு?
நான் யாருன்னு எனக்கே தெரியாது. யார் யாரு யாருன்னு தெரிஞ்சுச்சுன்னா யாருக்குமே யாரும் வந்து பயப்பட தேவையில்லை.
இப்ப விலாசமே தெரியாத ஆளு நீ.
அப்படி யாருமே யாரையுமே கேட்காம இருந்தா யார்கிட்ட யார் போய் என்ன சொல்ல போனா, ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் யாருன்னு கேட்டோம்னா அந்த யாருன்னு கேட்டா இல்லை, அவன் வந்து யார் யாரோ கேட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க.
நீ யார்? ஏய் நீ
அப்போ யார் யாருன்னு கேட்கும்போது யாரு அப்படின்னு போகும்போது இன்னாரு சொன்னாருன்னு அன்னாரு சொல்லும் போது இன்னாரு இவனை கேட்டாருன்னு யார் யாருன்னு வந்துடும்.
நீ யாருன்னு கேட்டேன். டேய் உன்னை யாருன்னு கேட்கிற, நீ வாடி பேச வளவளன்னு பேசிட்டு இருக்க. யார் யா நீ?
இப்படித்தான் ஒரு எழுபது பேர்த்த லூஸ் ஆக்கி விட்டுருக்கேன். தங்கப்பாண்டி சரிதானப்பா? எதுக்கு கைதட்டுறேன் பாரு.
எதுனே தெரியாம கைதட்டுறாரு. பரவாயில்ல.
உங்க பிர் உங்க பேர்?
என்னடா உன் பேர் என்னையா முதல்ல?
அப்பாவோட அத்தையத்தையும் அறந்தாங்கில கட்ட கொடுக்கணும்னு நினச்சது. அப்போ அப்பாவோட அக்கா மக இருக்குல்ல புவனேஸ்வரி, புவனேஸ்வரி தான் காளியாத்தா போய் காற்றை கடிச்சது. காற்றை கடிக்கும் போதே அவள் பொண்ணு தாய் களைக்கொட்டை வச்சு மூக்கில் வெட்டினது. மூக்கில் வெட்டும் போதே புவனேஸ்வரி அங்கே இருந்துக்கிட்டு கல்லெடுத்து எரிஞ்சது.
எப்படா உன் வாயில அந்த வார்த்தை?
அப்போத்தேன் அங்காளேஸ்வரி வரும்போதே பரமேஸ்வரி வயக்காட்டில் படுத்து கிடந்தது. புரியுதா?
உன்னுடைய பேரை கேட்டதுக்கு நீ என்னென்னமோ கதையை சொல்லிக்கிறீங்க தம்பி.
ஏ ஏய் பேருதாயா, பேரு வைக்கணும்னு சொல்லித்தேன் வைக்கப்படப்புல ஏறி நின்றது.
ஆம், பேரை சொல்லியா? ஏண்டா நீ என்னடா வாய் திறந்தா நீ பேசுறதெல்லாம் பேச்சு.
ஆமாம், இது பூரா எது கேட்குறாங்க? தங்கப்பாண்டி அண்ணன் பேசுகிற சரிதானப்பா?
சரிதான்.
கரகோஷங்களே எழுப்பல. தலைக்கு ஐம்பது, அவன் இரநூறு, அண்ணன் ஒரு முந்நூறு.
அப்ப எல்லாம் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படியா?
இந்த ஆப்பனூர் ராஜ தருவார். பெரிய
தாண்டாமல் ஈவது தாளாண்மை, தண்டி அடுக்கத்தில் ஈவது வன்மை, அடுத்தடுத்து பின் சென்றால் ஈவது கற்கூலி, பின் சென்று போய்த்தான் இவன் என்று போவாள் அவன் குடி எச்சம் இருமையில்.
காரைக்குடி காரைக்குடி.
இதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா? எதையும் கேட்டுமே வாங்கக்கூடாது, மனமுகுந்து கொடுக்கணும். அதை தான் பாராட்டுங்கிறது.
ஓ
ஐம்பது ரூபாங்கிற, இருபத்தஞ்சு ரூபாங்கிற, இருபது ரூபாங்கிற எல்லாம் காசு கொடுத்து கூட்டி வந்திருக்கியா?
கிடையாது.
நீ யாருன்னு கேட்டேன், உன்னுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
உங்க பேர் என்ன?
ஏன் நீங்க பேர் சொல்ல மாட்டீங்களோ?
நீங்க சொல்லுங்க,
ஏன் நீங்க சொன்னா இன்னும் குறைஞ்சாக போறீங்க?
நீங்க சொல்லுங்க, கூடுனா பரவாயில்ல சொல்லுங்க.
என்னுடைய பெயர் ஒரு நாரதர் மகரிஷியாப்பட்டவனான்.
பட்டும் திறந்தலையா? என்னம்மா பட்டும் திறந்தலையா?
என்னுடைய பெயர் ஒரு நாரதர் மகரிஷின்னு சொன்னேன்.
இந்த ஒரு பச்சை பாம்பு. எங்க அண்ணன்,
இவர் யார்? அவரு நீனே அற வைக்கட, அதுல வேணும் அந்த ஆளு என்ன வச்சிருக்க, அந்த ஆளு என்ன வேண தெரியல.
எங்க அண்ணன் தான் ஆஸ்பத்திரிக்கு ரத்தம் கொடுக்க போனாரு.
அதனால
மொத்தத்தையும் கொடுத்துட்டு இப்போ எலும்பா வர்றாரு.
ஐயா ஐயா பாவம் ஐயா, எங்கே காணுமே ஆள.
மறுபடியும் ஒரு சொட்டு கூட இருக்குன்னு போய் விட்டு வர போறாரு.
என்னுடைய பெயர் ஒரு நாரதர் மகரிஷி.
நாரத மகரிஷி அப்படின்னா நீங்க இலக்கடை ஓனர் தானே?
இலக்கண ஓனரா? இறைவனுக்கு நிகரானவன், இறைவனுடைய மிகப்பெரியவனான்,
அதைத்தேன் இறைவனுக்கு நிகரானதைத்தான் மொட்டை நாக்கு. சாரி ப்ரோ,
இறைவனுடைய மிகப்பெரியவனான்,
பார்த்ததே தெரியுது. உன் தண்ணி டேங்கில் ஏன் தண்ணி கொண்டு போய் ஊற்றலையா? சுச்சுக்க
கூடு விட்டு கூடு வாயக்கூடியவனான்,
நான் உன்னை விழுத்தாடி போட்டு போயிடுவேன்.
சிறுச பெருசாக்கூடியவனான், சிறுச பெருசாக்கக்கூடியவனான்,
எதை நான் பெருசாக சிறுசாக்கிறேன்.
பெருசாக்கக்கூடியவனான்,
மீசியை மறந்துட்டு வந்துட்டாரா தங்கப்பாண்டி. அங்கே வாடுறா, அதுக்கு தானே போயிருக்கேன். கண்டா அண்ணே
என்ன கண்டா ஒத்துட்டாங்க?
என்ன குண்டக மண்டக ஆகும்புறாரு பேசுறாரு.
சிறுச பெருசாக்கக்கூடியவனான்
சாமி சாமி நீங்க நல்லா இருக்கணும்.
இல்லையா?
இந்த சிறுசை பெருசா கொண்டு வரல.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு எங்க குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை.
அத்தி பழம் பழந்து
அதனையே புடுங்கி திண்டு
இந்த மத்திக்கு இந்த வாரம்
கேளுங்க கேளுங்க.
சாமி, சிறுசை பெருசாக்குறது நானும் தேடி தேடி பார்த்தேன்.
ஆமா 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 ஆமா. சரி,
யாராவது கிடப்பாங்களா கிடப்பாங்களா கிடப்பாங்களா.
ஏன் மண்டி ஓட்டு
சாமிகிட்ட ஒழுங்கு மரியாதை பேசிட்டான்.
பேசியா பேசு, நீ கேளியா?
அவன் மண்டி ஓட்டி இதை செய்ய சொல்கிறான் சாமி.
ஆ பாருங்க,
லைட்டாக தள்ளி விட்டுனா அங்கேயோ விழுந்துடும். மனிதமணி ஊட்டிக்கு பூரா விழுந்துடும். தங்கப்பாண்டி தூக்கிடுவேன். சிறுசை பெருசு, சிறுசு பெருசு.
பெருசாக்கக்கூடியவரார்
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்குத்தான் பிரச்சனையே.
என்னண்ணே அப்படி?
குடும்பத்தில் எனக்கு என் பொண்டாட்டிக்கு பெரிய பிரச்சனை.
என்னையா அது அப்படி?
ஏன் கேபிள் டிவி தெரியலையா?
இல்லை சாமி, நம்மகிட்ட ஒரு குஞ்சு இருக்கு.
சரி சரி சரி.
அந்த குஞ்சு
ஏயா அந்த அவரெல்லாம் பேச விட மாட்டேன் அவரை.
ஏ அவன் அவன் சொன்னே சொல்றான், அவன் உடனே சொல்றான்ற.
ஏதாவது சொல்ல விடுறான் நான் வரேன்.
நீ சொல்லியா சொல்லியா?
ஏங்க ஏங்க அண்டாத்தூர் அவன் எதை சொல்றான் தெரியுமா?
அவளும் நினைக்கிறா. என் மனைவி எப்படி இந்த குஞ்சு பெருசாயிரும் பெருசாயிரும் அவளால் நினைச்சு பார்க்குறான்.
சரி சரி.
ஆனா நானும் போட்டு போட்டு பார்க்குறேன் தீனியை தீனியை போட்டு பார்க்குறேன். ஆனால் பெருசாகுது இல்லை.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமாம் சாமி, நல்லா சாப்பிடுது அதெல்லாம்.
நல்லா சாப்பிடுதானே? அப்புறம் என்ன? அப்புறம் பெருசாலங்கிறிய.
அதை எப்படியாவது நீங்கள் பெருசாக்கிட்டீங்கடா.
அது இப்போ ஆக்க முடியாது. அந்த டப்பாவை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டார்.
நீங்க நீங்க எதை சொல்றீங்க? நீங்க
ஏங்க அவன் ஒரு கழுத்தரிப்பேன் கோழி குஞ்சு வாங்கினேன்.
கழுத்தரப்பம் கோழி குஞ்சா?
ஆமாம், அது கழுத்தை அறுப்பனான்னு கிடக்கு.
சரி.
உங்கள் பேர் நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி
என்ன சொல்லி வாக்குறிய?
கோழி வாக்குறீங்களா? ஐயா
இல்லை என்ன வேலை வாக்குறியன்ட்டு.
என்னுடைய வேலையை கழகம் செய்வது
ஏ
நல்லா இருக்க ஊரை நாசம் பண்ணி விடுறதா
அப்படி கிடையாது. நாரதன் கழகம் நன்மை சொல்ற மூத்தோர் சொல்வாக்கு முதல் நெல்லிக்கடியும் முன்னாடி கசக்கு முன்னாடி இனிப்பது போல என்னுடைய ஆரம்பத்தில் ஒரு மாதிரி ஆகிறது, முடிவு நன்மையில் பிறக்கக்கூடியவன்.
சாமி? நீங்கள் சட்டை ஓட்டு வந்தானா சாமி?
ஏன் எதற்காக சட்டை வேணும்?
மாடு சரின்றேன்.
ரொம்ப சங்கட்டமாக இருக்கு எனக்கே.
என்ன சங்கடமா இருக்குது உங்களுக்கு?
எனக்கே எனக்குள்ள நிற்க முடியல.
எதற்காக என்ன அவ்வளவு பயமா இருக்குது?
எத்தனை பெருசு மாலை
எதை சொல்றீங்க நீங்க? பரவாயில்ல பரவாயில்ல.
கேவல பைய பயலுக்கு கேப்பையில் சண்டையா?
என்னுடைய பெயர் ஒரு நாரதர் மகரிஷி. என் தந்தைகாப்பட்டன் பிரம்மதேவன், தாயகாப்பட்டவள் கலைவாணி.
ஓ
கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறார்.
களவாணி மயனா
கலைவாணி வெள்ளை கலை பிடித்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை அரியாசத்தில் வீட்டுக்குரிய தாயாகப்பட்டவள், கல்விக்கெல்லாம் அதிபதி.
ஓ அட பேக்கு இல்லை அதிபதி
என்ன சொன்னான் தெரியுமா? இப்போ வாய்க்கிற வார்த்தை சொல்லிவிட்டு போய்ப்பான்.
அவன் அப்படித்தான் சாமி பேசுவேன்.
ஐயா அதெல்லாம் வேண்டாம் ஐயா.
இது வேணாம்டா, கெடுத்து விட்டுறேன். அம்மா என்ன பண்ணுறாங்க?
கலைவாணி,
ஓ, களை எடுக்க போகலாம்.
கலைவாணி கல்விக்கு அதிபதி.
என்ன வேலை பார்க்குற? அது
பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள்.
நொப்பேன் உங்கள் அப்பா.
நாக்கார்த்து போடுவேன். என் தந்தையாகப்பட்டன் பிரமதேவன் நால்வகை யோனி எழுபக்க தோற்றம் எண்பத்தி நான்கு ஜீவராசியின் படைக்கூடிய தந்தையாகப்பட்டன் பிரமதேவன்.
சரி சரி.
இந்த உலகத்தை ஜீவர் அத்தனையும் படைச்ச என் தந்தையாகப்பட்டவன்.
ஓ, இப்போ எங்கே இருக்காரு?
அவருடைய இடத்துல அவர் இருந்துகிட்டு இருக்காரு.
நீங்க என்னதான் சாப்பிடுறீங்க?
காற்றை சுவாசிக்கூடியவன் நான்.
ஓ, கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டே இருக்குமா?
அந்த கம்பசடைய இயற்கை காற்று தூய்மையான காற்று சுவாசிக்கூடியவன் நான்.
லாவி பிடிச்சிக்கிருவேன்.
லாவில் பிடிச்சிக்கிறாங்களா?
இல்லை, காற்றை லாவி பிடிச்சிக்கிருவே.
எதற்கையா? நான் ஈரேழு பதினோரு லோகத்துக்கு செல்லக்கூடிய உன்ன மாதிரி ஒரு இடத்துல இருந்து உலகத்தை வாழக்கூடியவன் கிடையாது.
இதுக்கு முன்னாடி சென்னையாக இருந்தீங்களா?
நினைச்ச நேரத்தில் நினைச்ச இடத்துக்கு செல்லக்கூடியவன் நான்.
இதுக்கு முன்னாடி சென்னையாக இருந்தீங்களான்னு பிரச்சனையாக எதுவும் இருந்தீங்களா?
சென்னையா இருந்தாங்களா? எது எனக்கு என்ன பிரச்சனை? ஊடு பிரச்சனையே நான் தானையா?
சரி சரி. எதுவும் டொங்காசு எதுவும்
எது? டேய் டேய் என்ன பேசுறான் பாரு.
இல்லை, கல்யாணம் பண்ணீங்களா?
வேற என்ன பண்றது?
வேற நிம்மதியா.
வேற என்ன, வேற வேற வழி இல்லை.
ஏன்னா சீட்டு கிடைக்கலன்னு கீழே உட்காந்து வர்றேன் வண்டியில்.
ம்
அவரை பார்த்து போய் கேட்கிறேன், ஒரு அரியட்ட போய் அவரை போய் டொக்காது போட்டாண்டி.
ஏன்
வாடா, அவரை எப்படி பிடிக்க?
ஏ
ஏன்
வகுலே குருதாணி தண்ணி இருக்கு.
உன் பாணியை கழட்ட சொல்கிறேன்னு.
உன்னுடைய பெயர்னு கேட்டேன்.
முன்ன வரதே தொங்க போட்டுட்டாரு.
ஏற்கனவே எதுவும் காலை தூக்குனீங்களா?
இது வேகத்தடையா?
ஏற்கனவே எது கிடையாது கிடையாது. மகதியால் இசைமிட்டக்கூடிய கருவியாகப்பட்டது.
மதுரையாளா?
எங்க
மகதியால், மதனியால் கிடையாது, மகதியால். ஆதி காலத்தில் ஒரு காலத்தில் ஆணாக இருந்து பெண்ணாக மாறி ஒரு தடாகத்தில் மூழ்கி இருந்து ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளை திருமணி.
ஏற்கனவே எதுவும் யார் காலை தூக்குனியா? ஏ, ஆதி காலை தூக்குனீங்களா?
ஒரு காலத்தில் ஒரு ஒரு காலத்தில் முன்னூறு காலத்தில் ஆணாக இருந்து பெண்ணாக மாறி ஒரு தடாகத்தில் மூழ்கி எழுந்து ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளை திருமணம் செய்தேன்.
ஒரு காலை தூக்கிட்டா? சரி. ஓ, அதே என்ன வத்தலடா?
அப்படியா?
அதெல்லாம் எங்கிருந்து ஆம்பளை வாலி வைக்கிறேன் பாரு.
அறுபது குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
அது குறைச்சலா தானே இருக்கு.
அறுபது குழந்தைகள் பெற்றெடுத்தேன்.
பெரிய ஆஸ்பத்திரியில் கூட அவ்வளோ இருக்காது. ஆறு.
இந்த அறுபது குழந்தைகளும் இந்த உலகத்திற்கு தமிழ் வருடங்களாக திகழட்டும் சமர்ப்பணம் செய்து வச்சிருக்கிறேன். இப்ப அடிவெட்டு விபத்துக்குள்ளாயிரம் நூத்தி எட்டுன்னு ஒன்று போகுதுன்னு, அது ஏன் நூத்தி எட்டுன்னு வச்சாங்க?
ஆமாம்,
ஏன் ஏன் நூத்தி எட்டுன்னு வச்சாங்க? நீ ஆரம்பத்தில் பேசுறேன்.
நிறைய நம்பர் எழுதலாம், வண்டி பத்தாதுன்றேன்.
எதுக்கு நூத்தி எட்டுன்னு வச்சாங்க? அதுக்கு பேர் ஏன் நூற்றம்பது இருநூறு வைக்க வேண்டியதானே?
ஐயோ
காரணம் இருக்கு இல்லையா? எப்படின்னா ஒரு தாய் வயிற்றில் கருதிருச்சி உற்பத்தியாகி அந்த கருவாகப்பட்ட சிசுக்களாகப்பட்ட வெளி உலகத்திற்கு வருகின்ற போது இந்த நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டுக்குள்ள தான் ஒரு குழந்தையுடைய ஜாதகத்தை வச்சு எழுத முடியும். எப்படின்னா இருபத்தி நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள், மூன்றையும் கூட்டுங்க நாற்பத்தெட்டு. அப்போ தமிழ் வருடங்கள் அறுபது, அறுபது நாற்பத்தெட்டு கூட்டுங்க நூத்தி எட்டு. எட்டுக்கள் தான் மனுஷ வாழ்க்கை இருக்குன்னு இருக்கேன்.
மணிகண்டா, ம்
எட்டுக்கள் தான் மனுஷ வாழ்க்கை இருக்கு. நிறைய பேர் உங்களை பேசல, நான் பேசல, மணியாச்சு பூச்சி விட்டுட்டு. தம்பி நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, உங்களுடைய பெயர் என்னையா?
மணிகண்டா சார்.
பெயர் என்ன இவ்வளவு அழகாகவும்?
உங்க பேரு நாரத மகரிஷி, உங்க அப்பா பர்மு, உங்க அம்மா கலைவாணி.
நாரத மகரிஷி, பிரம்மதேவன், கலைவாணி.
அறுபது பிள்ளைகள், ஐம்பத்தி ரெண்டு கபிலிங்.
அறுபது குழந்தைகள் பெற்றெடுத்தேன். மனைவிகளில் உங்களுடைய பெயரு?
என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பெயரு?
நம்பிராஜன்.
அம்மா பெயரு?
பொம்பளையாள்.
அம்மா பெயர் என்ன கேட்டேன்.
நங்கை மோகன்.
நீங்க இந்த இடத்துல என்ன வேலை பார்க்குறீங்க?
சும்மா தான் காவல் பார்க்குறோம்.
சும்மா நிக்கிறீங்க. காவல் பார்ப்பது ஆண்களா பெண்களா?
பெண்கள் காவல் பார்க்குறாங்க.
பெண்களுடைய பெயர்கள்?
வள்ளி என் தங்கச்சி, என்னுடைய தோழி பொண்ணு.
வள்ளிங்கிறது யாரு? அடுத்த பெண்மகள் உங்களுக்கு தோழி.
ஆமாம்.
நீங்களே இவ்வளவு தெளிவாகவும் அழகாக இருக்கின்ற போது உங்களுடைய தோல்வியும் அழகாக இருப்ப பெண்மகள். நீங்க என்ன செய்றீங்க? அந்த பொம்பளை புள்ளையை அழைச்சாங்க இல்ல தோழின்னு சொன்னேன்.
தோழின்றியா தோல்வின்றியா?
அந்த தோழியை அழைத்து வந்து என்று எனக்கு எனக்கு விடுங்க, புரியுதுங்களா?
அண்ணே எனக்கு விடுங்கன்னு ரெண்டு தடவை அழுத்துறாரு. என்னண்ணே அது? அது
கூட்டியாந்து விடுங்கன்றாரு. கூட்டியாந்து விடுங்க.
எங்கள் வீட்டில் தெரிஞ்சுன்னா பெரிய கஷ்டம்ண்ணே அது.
எதுக்கு இதுக்கு போய் கஷ்டப்படுற?
மன உளைச்சலாயிருவேன். இது என்ன பொழப்பு இது? கூட்டி விடுனா ஆ
இதுக்கு ஏன்டா நீ இவ்வளோ நீ சங்கடப்படாத, நீ வாட்டுக்கு இரு, நான் கூட்டியாந்து விட்டுட்டு நான் காசை வாங்கிட்டு வர்றேன்.
போனே. எவ்வளோ பேசுவேன்?
ஆள் முரட்டாளாக இருக்கார், எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பேசுவான்.
அது என்ன கணக்கு?
மூவாயிரம் மூவாயிரம் ஆளுக்கு, ரெண்டாயிரம் அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துருவோம், ஐநூறுரூவா பெட்ரோல் போட்டுக்குருவோம்.
நம்ம ரெண்டு பேருக்கும் செக்யூரிட்டிக்கு ஆஃப் அன் ராஜர்
அதே கெட்டவன்.
வாச்சிக்கிட்டே உட்காந்துருப்பேன். நான் திந்து புண்டும் புண்டும் எப்போ வருவீரோ வருவீரென்று எதிர்பார்த்து நிற்கின்றேன். உங்கள் என்ன தம்பி எப்ப வருவீரோ வருவீரென்று. தம்பி உமத்திர பாண்டியா அஞ்சாத சிங்கமே ஓ மதுர தம்பி தங்கப்பாண்டி தம்பி அஞ்சாத சிங்கமே ஓ மதுர அன்றைக்கு மஞ்சவே மாட்டையடா கட்டு கடங்காத கட்டு கடங்காத காலையடா. அண்ணே தம்பி தம்பி கட்டு கடங்காத காலையடா அஞ்சாத சிங்கமே என் பிறவி தம்பி காட வேட்டைக்கு சென்றிட்டால தம்பி நம்ம காடை வேட்டைக்கு சென்றிட்டால கைகோர்த்து செல்வோமடா அண்ணன் தம்பி பச்சி வேட்டைக்கு சென்றிட்டால. என் தம்பி காலேஜ் என்ன படிச்சாலும் வந்துட்டானடா.
ஆடியில் செய்தி சொல்லியா ஆடியில் செய்தி சொல்லி அவனியில் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதா, எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதா. சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு கூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிக்க ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு கூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிக்க ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேரு போல தேரெடுத்த சிங்கதா, ராமர் என்ன தர்மர் என்ன மாமி மனசு தங்கதா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மதா. ஆடிகள செய்தி சொல்லி அவனையே தேடி செய்தி சொல்ல மன்னவருதா, எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதா. சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமை கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமை கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போல. சேலையோடு நூலு போல சேர்ந்திருக்கும் சொந்ததான் திருமாலும் சொர்க்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்ததான் மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தேன்.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
அவ்வளவுதான். நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
அழைத்து வார்கள், ஆசீர்வாதம் வாங்க. அத்தாடி செத்துரு
சாமியா
ஐயா.
சாமியா
சே வாய மூடும்போது பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க கஷ்டப்பட்டு தடுக்கி விழலாமா?
எழுபது டவுசர் போட்டிருக்கேன் மிஸ்டர் எர்ணாகுளம்.
என்ன மாசமா இருக்கீங்களா? வாங்க சாமி, ஆடி பாடி வர கொலை பண்ணுவா.
என்னது கருப்புசாமி ஆடி பாடி வர வைக்கிறது?
பெண்மகளை யாருன்னு கேட்டேன்.